நெருங்கிருச்சுன்னு அர்த்தம். முதலாவதாக IBM நிறுவனம், ரொம்ப டேஞ்சரஸ் நிறுவனம். ரெண்டாவது வெரிசிப் இன்டர்நேஷனல் அப்படின்னு ஒன்று இருக்கு. இங்க இருக்கு பாருங்க, இவங்க தான் அது. இவர் பேர் ஸ்காட் சில்வர்மேன், அதோடைய CEO, chief executive officer. இவருடைய இந்த கையில வந்துட்டு சிப் இருக்கு, இங்க இருக்கு பாருங்க, இந்த சிப் இருக்கு. இப்போ அவர் ஸ்கேன் பண்றார். ஸ்கேன் பண்ண உடனே எதிரில் உள்ள கம்ப்யூட்டர்ல அவரை பத்தின எல்லா டீடைல்ஸும் வந்துடும். நான் சொன்ன இன்னொரு வீடியோல காட்டுறேன்னா இதுதான். இப்போ பாருங்க, உங்களுடைய ஐசிக்குள்ள என்னென்ன இருக்கோ எல்லாம் இங்க இருக்கும். போட்டோ இருக்கும், பேர் இருக்கும், நம்பர் இருக்கும், அவரோட டெசிக்னேஷன் இருக்கும், அத்தனையும் இருக்கும். இந்த கார்டை வந்து ஸ்கேன் பண்ண உடனே எதிரில் உள்ள கம்ப்யூட்டர்ல உங்களை பத்தின எல்லா டீடைலும் சொல்லிடும். யார் இந்த நிறுவனம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, IBM இதை கண்டுபிடிச்சவங்க, உலகம் ஃபுல்லா மார்க்கெட் பண்றவங்க இவங்க தான். 2012 ஏறக்குறைய 110 நாடுகள்ல இவங்க மார்க்கெட் பண்ணியிருந்தாங்க. 2012. எங்களுடைய கணிப்பு சரினா உலக நாடுகள் வந்து ஐநாவுடைய கண்ட்ரோல் படி 185 நாடுகள், அத்தனை நாடுகள்லையும் இப்போ இந்த சிப் ரெடியா இருக்கு. இந்தியாவில 2012 ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஸ்ரீலங்கால கொண்டு வந்துட்டாங்க. எல்லா நாட்டிலையும் சிப் ரெடியா இருக்கு. இப்போ ஸ்ரீலங்கால லெப்ட்ல போட்டு செக் பண்ணிட்டு இருக்காங்க. பல காரணங்களுக்காக அங்க லெப்ட்ல ஒரு சிலருக்கு போடுறாங்க. பல நாடுகள்ல இந்த சிப் இம்ப்ளான்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல இந்த வெரிசிப் இன்டர்நேஷனல் இவங்க இந்தியாவில் இருக்கிறாங்க. இந்தியாவில் இவங்களுடைய நிறுவனங்கள் இருக்கு. ஜனங்களுக்கு வந்து அந்தந்த நாடுகள்லயே ப்ரொடக்ஷன் நடக்குது. ஏறக்குறைய 185 நாடுகளில், நான் சொல்றது 2012 110 நாடுகளுக்கு மேல அவங்க ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ இவங்க தான் உலகம் ஃபுல்லாக இதை மார்க்கெட் பண்றாங்க. பல நாடுகளில் இவங்களுடைய வெவ்வேறு பேர்ல இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து டிஜிட்டல் ஏஞ்சல் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த டிஜிட்டல் அப்படிங்கிறது கூட வந்துடும். Digital Singapore, digital India, digital Sri Lanka, இப்படி ஒரு பேர் வச்சிருவாங்க. வச்சுட்டு அதுக்கு பின்னாடி இவங்க தான் இருப்பாங்க. இவங்க தான் அதுக்கான எல்லா காரியங்களும் பண்றவங்க. இவங்க தான் அதுக்கு பேட்டன் ரைட்ஸ் உடையவங்க. IBM நிறுவனத்துடைய உப நிறுவனம். மொத்தம் ஒரு 6 நிறுவனம் இருக்கு. அதுல இது ரெண்டாவது நிறுவனம் வெரிசிப் இன்டர்நேஷனல் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா டிஜிட்டல் ஏஞ்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இன்னொரு 4 நிறுவனம் இருக்கு. மோட்டோரோலா கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க தான் இவங்களுக்கு தேவையான எல்லா டெஸ்ட், லேப் டெஸ்ட், இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்றது. மாஸ்டர் கார்டு அவங்க தான் இதுக்கான பண உதவிகள். மாஸ்டர் கார்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. இந்த கடைசி காலத்தில் பிசாசுடைய மிகப்பெரிய தந்திரங்கள்ல ஒன்று, இப்போ நான் சொன்னா உங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும், ஆனால் சத்தியம் அதுதான். இந்த கிரெடிட் கார்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அது பிசாசுடைய மிகப்பெரிய ஆயுதம். மிகப்பெரிய ஆயுதம். அவன் பேர் சொல்லியே தான் கொடுக்குறான், கடன் அட்டை. அதுக்கு பேர் என்னது? கடன் அட்டை. பைபிள் படி பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, சபகாலம், எந்த காலத்திலும் கடன் not allowed. எந்த காலத்திலுமே கடன் not allowed. கடன் வாங்கக்கூடாதுன்னு நெகேமியா சொல்லுவார். அப்புறம் இயேசு சொல்லும் போது மத்தேயு 5:26 ஒரு காசு கொடுத்து தீரு மட்டும் நீ இவ்விடத்திலிருந்து புறப்பட மாட்டாய் அப்படின்னு இருக்கு. இன்னைக்கு பிசாசு பண்ண தந்திரங்கள்ல ஒண்ணு எல்லாருக்கும் கடன் கொடுக்கறது. இப்ப என்ன கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கவங்க, அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், எல்லாரும் செய்யறதுனால பாவம் சரியாயிராது. யார் தான் கடன் வாங்கல? நம்ம கேட்கிற கேள்வி இன்னைக்கு, யார் தான் கடன் வாங்கல? எல்லாரும் தான் கடன் வாங்குறாங்க. அப்ப கடன் வாங்குற எல்லாரையும் கர்த்தர் விட்டுருவாரா? அப்படிலாம் இல்லை. கடன் வாங்குற எல்லாரையும் விட மாட்டாரு, வாங்காதவன் எல்லாரையும் கூட்டு போவார், அவ்வளவுதான்.
விஷயம் அதான். இன்னைக்கு நாம வாங்கிட்டோன்றதுனால அது என்ன ஆகாது, சரியாகாது. இந்த கடனுங்கிற கான்செப்ட் இப்பதான் ஒரு 50-60 வருஷமா தான் இப்போ அந்த கிரெடிட் கார்டு சிஸ்டம்ல ஒரு 10-20 வருஷமா தான் நமக்குள்ள கொண்டு போய் நம்மளை புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். கிரெடிட் கிரெடிட் கிரெடிட்னு. கடன் வாங்குறது அவமானம் இருந்த காலம்லாம் ஒரு காலம் இருக்கு நமக்கு. நம்ம முன்னோர்கள்லாம் கடன் வாங்குறது என்னவா நினைச்சாங்க? அவமானமா நினைச்சாங்க. பைபிள் சொல்லுது கடன் வாங்க கூடாதுன்னு சொல்லுது. புதிய ஏற்பாட்டுல பவுல் எழுதும்போது அழகா எழுதுறாரு, அன்பில் ஒன்றை தவிர மற்ற எதிலும் என்ன செய்யக்கூடாது, கடன்படாதிருப்பீர்களா. அந்த மிகப்பெரிய பிசாசுடைய டூல் ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கடன் தான். கடனை கொடுத்து, இப்போ நான் கொடுத்தோன்னா உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். ஐயோ கடனில் வீடு வாங்கியிருக்கோம், கடனில் கார் வாங்கியிருக்கிறோம், கடனில் அதை பண்ணியிருக்கிறோம், இப்போ நாங்கள் பண்ணுறதெல்லாம் சரியா தப்பா எனக்கு தெரியலையே அப்படின்னு நீங்கள் முடிஞ்ச பிறகு யாராவது 1-2 பேர் வருவீங்க. நீங்கள் யாரும் வரவே வராதீங்க. நீங்கள் யாரும் வந்து என்ன கேட்க, நிறைய பேர் முடிஞ்சவொடனே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கேள்வி ஒன்று கண்டுப்பாங்க, நாங்கள் கடனில் வீடு வாங்கியிருக்கிறோமே என்ன பண்ணலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ கடனில் வீடு வாங்கியிருக்கிறீங்க, வருகை வருது, நீங்கள் போறீங்க, நீங்கள் கடன் கட்டல, எதை எடுத்துப்பாங்க? வீடு எடுத்துப்பாங்க. சரி, கடனில் கார் வாங்கியிருக்கிறீங்க, நீங்கள் கடன் கட்டலை, எதை எடுத்துப்பாங்க? ஆமாம், கிரெடிட் கார்டில் வாங்கியிருக்கிறீங்க, கட்டல, யார் எடுப்பாங்க? கார்டு எடுப்பாங்களா? உங்களை தான் எடுப்பாங்க. நீங்கள் தானே அதுக்கு உத்தரவாதி. பல கிரெடிட் கார்டுக்காரன் என்ன பண்ணுறான் தெரியுமா? கட்டாட்டி உங்களை தூக்கிட்டு போயிடுறான். பல நாடுகளில் நடக்குது. தூக்கிட்டு போய் வச்சு அவன் மிரட்டுறான், திட்டுறான், அடிக்கிறான், உதைக்கிறான், எல்லாம் செய்கிறான். நீங்கள் அப்படி வருகையில் அப்படி வரும்போது நீங்கள் போவீங்களா? போகும்போது பிசாசு சொல்லுவான், சாரை விட்டுட்டு போங்கம்பான். உடனே தூதன் சொல்லுவான், அவர் நீதிமான். அவன் சொல்லுவான், நான் சொல்கிறேன் அவர் பரிசுத்தவான். நீதிமான் மட்டும் இல்லை, அவர் யாரு? பரிசுத்தவான். ஆனால் பேங்க்கு கொஞ்சம் பணம் பாக்கி இருக்கு, பணம் கொடுக்க வேண்டியிருக்க, அதை கட்டிட்டு சாரை போக சொல்லுங்க. இப்படி பிசாசு சொல்லுமான்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக சொல்லும். செத்துப்போன மோசேயின் சரீரத்திற்கு அவன் தர்க்கம் பண்ணுவானானால் ஜீவனுள்ள உங்கள் ஆத்மாவுக்கு அவன் இன்னும் அதிகம் தர்க்கம் பண்ணுவான். போகும்போது கண்டிப்பாக கேட்பான். வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகளை தாண்டி தான் நம்ம போகணும். கன்ஃபார்மாக உங்களை பற்றி அவன் என்ன செய்வான்? குற்றப்படுத்துவான். அதனால தான் இயேசு தெளிவாக சொன்னார், உலகத்தின் அதிபதியானவன் என்னிடத்திலே வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. அது எப்படிங்க கடன் வாங்காமல் இருக்கலாம்? இருக்கலாம், அதெல்லாம் செய்யலாம். என்னன்னா கடன் வாங்காமல் இருக்கணும்னா நீங்க இஷ்டப்படுறபடி வாழ முடியாது, கர்த்தர் இஷ்டப்படி வாழணும். இப்போ என்ன பிரச்சனைனா, நமக்கு ஒரு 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 விஷயம் இருக்கா, நம்ம ஒரு பார்க்குறோமா, இன்னைக்கு வந்தவன்லாம் கார் வாங்கிட்டான், நம்மகிட்ட கார் இல்லையே. இப்போ அதான் பிரச்சனையே. நம்மளை மட்டும் பார்த்தோம்னா பிரச்சனை இல்லை, அவனை பார்க்கறது தான் பிரச்சனை. இயேசுநாதரை பார்க்குற வரைக்கும் ஆதாமுக்கு தான் நிர்வாணின்னு தெரியவே இல்லை பாருங்க. எப்போ தான் நிர்வாணின்னு அவனுக்கு தெரிஞ்சிச்சோ அதுக்கப்புறம் ஆண்டவர் அவனால பார்க்கவே முடியல பாருங்க. அதான் கான்செப்ட். உங்களை பார்க்குற வரைக்கும் ஆண்டவரை பார்க்க முடியாது. ஆண்டவரை பார்க்க தொடங்கினீங்கன்னா உங்களை பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அந்தந்த காலகட்டத்துக்குரியதை கர்த்தர் தருவதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். எதை ஒன்றிலுமே நான் சொல்றேன், கடன் வந்து ஒரு மிகப்பெரிய பிசாசுடைய டூல். நீங்க போகும்போது தயவு செஞ்சு கூடுமான வரைக்கும் கடனை அடைக்கிறதுக்கு என்ன செய்யுங்க, முடிவு பண்ணுங்க. ஒருவேளை அந்த சத்தியம் உங்களுக்கு இப்பதான் தெரியுதுன்னா ஆண்டவர்கிட்ட போய் கேளுங்க, ஆண்டவரே கடன் அடைக்கிறதுக்கு என்ன செய்யணும், எங்களுக்கு ஒரு உதவி செய்யுன்னு சொல்லுங்க. ஆண்டவர் கண்டிப்பா என்ன செய்வார், உதவி செய்வார். ஆனால் நகையை பூட்டி வச்சுக்கிட்டு உதவி செய்யணும்னா செய்ய மாட்டார்.
நிறைய பேர் அது வேற இருக்குது. ஒரு நகையெல்லாம் பூட்டி வச்சுக்கிட்டு ஆண்டவர் எனக்கு இதுக்கு மேலே கொடுத்தா அடைக்கிறேன்பா, கொடுக்க மாட்டார். நீ இருக்கிறத போட்டு அடைச்சிட்டு மிச்சம் மீதிக்கு தான் அவர் கொடுப்பாரு. நான் சொல்றேன், நீங்க உண்மையா அப்படி செஞ்சு பாருங்க, உங்கள் தேவைகளை அதை விட அதிகமாய் சந்திப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் வந்து 5 அப்பம் 2 மீன் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, அரை மணி நேரம் கழிச்சு எல்லாரும் சாப்பிட்டது போக 12 கூரை நிறைய மிச்சம் இருந்துச்சு. அதே வனாந்தரம் தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வயலுக்கும் அப்பம் இல்லாத நிலைமை. ஆனாலே ஒரு மணி நேரத்துக்குள்ள கர்த்தர் சூழ்நிலையை மாத்தி எல்லாரும் சாப்பிட்டது போக மிச்சம் 12 கூட நிறைய வச்சிருந்தாரு. அதான் நம்முடைய தேவன். ஒரு காலகட்டத்தில் ஒரு குறைவுகள் வரும், அதில் நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இருந்தால் அதே தேவன் மிச்சம் எடுக்கத்தக்கதான ஆசீர்வாதத்துக்குள்ள உங்களை நடத்துவதற்கும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, கடன் வாங்காதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு நடத்த பாருங்க, அது போதுமானதாக இருக்கிறது. இந்த மற்றவங்க எதிரில் கொஞ்சம் மரியாதையா இருக்கணும், கௌரவமா இருக்கணும், அவன் நம்மளை மதிக்கணும். எவனும் மதிக்க வேணாம், கர்த்தர் மதிச்சா போதும். நீங்க கடன் பட்டு எவனா 4 பேருக்கு வந்து ரோட்ல நின்று கத்துனா அதுதான் அவமானம். வீட்டுக்குள்ள ஒரு பொருளும் இல்லாம கடன் இல்லாம சந்தோஷமா இருக்கிறது பெரிய ஆசீர்வாதம். நான் சொல்றேன், இல்லாமை என்பது வரும், ஒரு காலத்துல வரும். இயேசுநாதருக்கே வந்துச்சு, டாக்ஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லை அவர்கிட்ட. என்ன பண்ணலாம்? இயேசுநாதர் நினைச்சிருந்தாருன்னா என்ன பண்ணிருக்கலாம்? அந்த ஊர்ல நிறைய பேர் தெரியும், நூற்றுக்கு அதிபதி சகேயு, எல்லாரையும் தெரியும் அவருக்கு. ஒரே ஒரு வார்த்தை ஒரு சீசன் அனுப்பி போயிட்டு சகேயு கிட்ட நான் கேட்ட 2 வெள்ளி பணம் கேட்டா கொடுப்பானா கொடுக்க மாட்டானா? கொடுப்பான். ஆனா சகேயு போற இடத்தெல்லாம் சொல்லுவான், இயேசுநாதருக்கு நான் தான் கடன் கொடுத்தேன்பா. சகேயோட ஒரே சாட்சி அதை தான் இருக்கும், இயேசுநாதருக்கு கடன் கொடுத்த சகேயு எழுதுகிறதாவது. அப்படிதான் இருக்கும். நிருபம் அப்படிதான் ஒன்று வந்திருக்கும். இயேசுநாதருக்கு நினைச்சிருந்தா அவர்கிட்ட பணம் கொடுக்க எத்தனை பணக்காரர் இருந்தா? அதை விட்டுங்க, அதே டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல விஆர்எஸ் கொடுத்துட்டு ஒருத்தன் இயேசுநாதர் கூட இருக்கிறான். யார் இருக்கிறது? மத்தேயு. மத்தேயுகிட்ட போயிட்டு, மத்தேயு தெரிஞ்ச ஆபீசர் இருக்கிறாரா பாரு, பாஸ்டர் ரொம்ப நல்லவர், உள்ள மீட்டிங்கு போறாரு, முடியும் போது ஆஃபரிங் கிடைக்கும், வந்தவொடனே டாக்ஸை கட்டிடுவான், நீ அவர்கிட்ட கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதை கூட இயேசு விரும்பல பாருங்க. அவர் சொன்னார், போய் மீன் வாயை பாரு. அவரோட அர்த்தம் என்ன தெரியுமா? இல்லாமை வரும், குறைவுகள் வரும், தேவைகள் வரும். அத்தனையிலும் மனுஷனை நோக்கி பார்க்காதீங்க, கடன் வாங்காதீங்க, தேவனை நோக்கி பாருங்க. அற்புதமாயும் அதிசயமாயும் நடத்துவதற்கு ஒரு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவரை நோக்கி பார்த்தவர்கள் இதுவரைக்கும் வெக்கப்பட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. அப்போ இது மோட்டோரோலா, இது ஒரு கம்பெனி. இதே மாதிரி இன்னும் 2 கம்பெனி இருக்கு. மான்டெக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு, மானிட்டரி டெக்ஸ்சர் அப்படிம்பாங்க, அது ஒரு நிறுவனம். அதே மாதிரி லூக்கன் டெக்னாலஜிஸ், லூசிஃபர் என்டர்பிரைசஸ் டெக்னாலஜிஸோட ஷார்ட் ஃபார்ம் தான் லூக்கன் டெக்னாலஜிஸ். இந்த 6 நிறுவனங்கள் இது வந்து வெளியரங்கமா, இதுக்கு கீழே உப நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கு. இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த முழு உலகத்தையும் ஒரு சர்வாதிகாரி கையில ஒப்படைக்கிறதுக்கான, எப்படி அவங்க ஹிட்லர்ல ட்ரை பண்ணாங்க, ஹிட்லர் ஃபெயிலியர் ஆயிட்டான், ஆனா ஆன்டி கிரைஸ்ட் சக்சஸ் பண்ணுவான். ஏன்னா ஆண்டவரே அவங்க கையில என்ன செய்ய போறாரு? ஒப்படைக்க போறார். இப்ப ரெண்டாவது கேள்விக்கு நாம் பதில் பார்க்க போறோம். யார் யாருக்கெல்லாம் போடப்பட போகிறது? வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிங்க திருப்பி.
அது சிறியோர்
அது சிறியோர், பெரியோர்,
தரித்திரர், சுவாதீனர், அடிமைகள் இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலதுகையிலாவது.
வலது கையிலாவது. சரி கவனிங்க, அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஃபர்ஸ்ட் யாருக்கு போட போறாங்க? சிறியோர், சின்ன பசங்களுக்கு போட போறாங்கன்னு சொல்லியிருக்கு. இது ரெண்டாம் உலக யுத்தத்தின் போது ஹிட்லரோட ஆட்கள் யூத சின்ன பிள்ளைகளுக்கு கையில போட்டது. இங்க இருக்கு பாருங்க, 5 இலக்க நம்பர், 5 டிஜிட் நம்பர். இதே ஆட்கள் தான் இப்ப என்ன பண்றாங்க, வெரிசிப் அப்படிங்கிற கம்பெனியும் ஆஸ்ட்கோ ஆஸ்திரேலியன் கம்பெனி அப்படின்னு பேர், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இன்ஸ்டால் இன்ஃபேண்ட் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம், பிள்ளைகள் பாதுகாப்பு சிஸ்டம் அப்படின்னு சொல்லி உலகம் முழுக்க பிள்ளைகளுக்கு இந்த சிப்பை போடுவதற்கான பெர்மிஷன் வாங்கியிருக்கிறாங்க. 2012-13 47 நாட்டில் பர்மிஷன் வாங்கியிருந்தாங்க. இப்போ ஐரோப்பா முழுக்க போடுவதற்கு பர்மிஷன் கொடுத்தாச்சு. எல்லா நாட்டிலையும் போடுவதற்கு என்ன செஞ்சுட்டாங்க, பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இதை எப்படி போட போறாங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பிள்ளைகளோட எல்லாருக்கும் நீங்க போனீங்கன்னு சொன்னா நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் தாய் கருவான பிள்ளை கருவான நாள்ல இருந்து அதுக்கு ஒரு ஃபைல் ஒன்று மெயின்டைன் பண்ணுவோம் நம்ம இல்லையா? அந்த ஃபைலில் வந்து பிள்ளை எப்போ பிறந்தது, தாய் பேரு, தகப்பன் பேரு, என்னென்ன இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறோம், என்னென்ன வேக்சினேஷன் போடுறோம், என்னென்ன விதமான தடுப்பூசி போடுறோம், அத்தனையும் அதில் இருக்கும், என்ன சாப்பாடு கொடுக்கணும் எல்லாம். இப்போ அதுக்கு பதிலாக பிள்ளையோடைய கையிலேயே ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி அதை போட்டாச்சுன்னா பிள்ளை காணாம என்ன செய்யலாம், உடனே கண்டுபிடிக்கலாம். பிள்ளைக்கான எல்லா தேவையும் அது உள்ள இருக்கும், பிள்ளைக்கு வந்து மருந்து போடுறதையும் போட்டுக்கலாம் எல்லாமே அப்படின்னு சொல்லி இப்போ 47 நாட்டில் இது போர்ச்சுகல் அப்படிங்கிற நாட்டில் போடுறது, ஆஸ்ட்கோ அப்படிங்கிற கம்பெனிக்காரங்க அதை செய்யறாங்க. இது யூரோப்பியன் யூனியன் முழுக்க டிசம்பர் 2016 சட்டம் போட்டாங்க. 2020 மே மாசம், இந்த வருஷத்தை பாருங்க, நல்லா ஞாபகம் இருக்குதா? என்ன வருஷம்? 2020. என்ன டெக்னாலஜி வரப்போகுதுன்னு பார்த்தோம். கார்டு சிஸ்டம் முடிஞ்சு பயோமெட்ரிக் சிஸ்டம். இது யூரோப்பியன் யூனியன்ல அனௌன்ஸ் பண்ணிருக்கிறான். யூரோப்பியன் யூனியனுக்குள்ள இருக்கிற 28 நாடுகளுக்கும் கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க. 2020 மேக்குள்ள அங்க உள்ள எல்லா பிள்ளைகளும் சர்வைலன்ஸ்குள்ள இருக்கணும், அத்தனை பேருக்கும் பயோசிப் போடுற காரியத்தை செய்யணும்னு சொல்லி எல்லாருக்கும் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை அதை என்ன செய்யணும், micro disposable battery every 2 years in state clinics, GPS chip grants and edge to error to 5 meters இது கொடுத்துருக்கான். எல்லா கிளினிக்குக்கும் கொடுத்துருக்காங்க, எல்லா ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க. அத்தனை பேரும் போடுறதுக்கான காரியங்களை இங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. 2020 மே மாசம் 2014க்கு பிறகு பிறந்த குழந்தைகளுக்கு போட சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கண்டம் முழுக்க ரெடி, ஐரோப்பா கண்டம் முழுக்க வரப்போற சர்வாதிகாரி எங்கிருந்து வரப்போறான்? ஐரோப்பியன் யூனியன்ல இருந்து வரப்போறான். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ அவனுடைய அரசாட்சியில் இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஏரோது அன்னைக்கு இயேசு பிறந்த போது அங்க உள்ள எல்லாரையும் அகஸ்திராயன் அன்னைக்கு பிறந்த போது எல்லாரையும் என்ன பண்ணா, கணக்கெடுப்பு நடத்தினா. இன்னைக்கு அதே கணக்கெடுப்பை ஐரோப்பியன் யூனியன்ல ஆரம்பிச்சாச்சு. 2020 மே மாசத்துக்குள்ள அத்தனை பேரையும் கொண்டு வந்துடணும்னு சொல்லி எல்லா கிளினிக்குக்கும் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் அப்படின்ற பேர்ல இந்த பயோசிப் பிள்ளைகளுக்கு போட தொடங்கியாச்சு.
இது ரெண்டாவது. இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்னா, அப்பா வெளிநாடு ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்குது, எல்லா நாட்டிலையும் போடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஊர்லயுமே போட சொல்லி உத்தரவு வந்திருக்குது. Maharashtra government ask hospitals to ensure biometric ID of infants. Zee நியூஸ்ல வந்தது. பிள்ளைகளுக்கு பயோமெட்ரிக் ஐடி போட சொல்லி மகாராஷ்டிரா கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அதுல என்னென்ன இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. Foot print, finger print, special birth mark if any, biometric identification of infants போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதை விட பெரிய ஆச்சரியம் என்னன்னா, குழந்தை பிறந்த 2 மணி நேரத்துக்குள்ள போடணும். Identification infants within 2 hours of birth, 2 மணி நேரத்துக்குள்ள போட சொல்லி இந்தியாலேயே அந்த உத்தரவு இருக்கு. எல்லாம் இது வந்து உலகம் முழுக்க நடக்குது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி தான் நடக்குது. நம்ம ஜெனரேஷனை தான் கணக்கெடுப்பு நடத்துறாங்க. ஆண்டவர் சொன்னபடியே நடக்குது. சிறியோருக்கு போட தொடங்குறாங்க. ஆனா இதை நம்ம எப்படி பார்க்கிறோம்? வெறும் டெக்னாலஜி, வெறும் கடைசி காலத்தினுடைய ப்ரொடக்ஷன் சிஸ்டம் இப்படிதான் பார்க்கிறோமே ஒழிய ப்ராஃபஸியா பார்க்கல. உலகம் தான் டெக்னாலஜியா பார்க்கும். நாம எப்படி பார்க்கணும்? ப்ராஃபஸியா பார்க்கணும். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன், அவர்கள் அதை எப்படி எடுத்துட்டாங்க? அந்நிய காரியமாய். அது வந்து ஒரு டெக்னாலஜியா பார்க்கிறோம், அது ஒரு சிஸ்டம், ஏதோ ஒண்ணு கொண்டு வராங்க, ஒரு பாதுகாப்பு கருவி அப்படிதான் நினைக்கிறோமே ஒழிய, இது தேவன் சொன்ன தீர்க்கதரிசனம் நம்ம என்ன செய்யறது இல்ல, நினைக்கிறது இல்ல. நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மகாராஷ்டிரா அரசாங்கம் போட சொல்லி உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. உலகம் முழுக்க எல்லா நாட்டிலையும். ஜப்பான்ல ஒரு விசுவாச தம்பதியார் இருந்தாங்க, வேலைக்கு போயிருந்தாங்க. நான் சொல்றது ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி வேலைக்கு போயிருந்தாங்க. போயிருந்த போது அவங்க அந்த அம்மா ஒரு 7-8 மாசம் இருக்கும்போது இந்தியாவுக்கு வந்துட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து குழந்தைய அங்க பிறக்கிறதுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அவங்க சொந்தக்காரங்களாம் கேட்டாங்க, ஜப்பான்ல குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த பிள்ளைக்கு நிறைய சலுகை கொடுக்குது அரசாங்கம், ஜப்பான் அரசாங்கம் நிறைய சலுகைகள் கொடுக்குது, நீ அங்கேயே இருக்கலாமே, அங்க இருந்து இந்த குழந்தைய பெற்றிருந்தா எவ்வளவு வந்து பிள்ளைக்கு நல்லா இருந்திருக்குமே அப்படின்னும் போது அந்த அம்மா சொன்ன வார்த்தை, அங்க பிறந்தா எல்லா சலுகையும் கிடைக்கும், ஆனா பிறந்த உடனே பயோசிப் போடுவாங்க என் பிள்ளைக்கு, ஹாஸ்பிட்டல்லே போட்டு தான் என்ன செய்யறானா, டிஃபால்ட்டா போடுறாங்களாமா, கேள்வியெல்லாம் கிடையாது. நம்ம ஊர்ல எப்படி இப்போ ஆதார் வந்து பிள்ளை பிறந்த உடனே கண்டிப்பா என்ன செய்யணும், வாங்கி ஆகணுங்கிறது. இப்போ உங்க ஊர்ல ரெசிடென்ஸ் கார்டு கண்டிப்பா பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும். ஒரு காலத்துல இங்க அது கிடையாது, பிள்ளைகளுக்கு ரெசிடென்ட் கார்டு கிடையாது, இந்தியால ஆதார் கிடையாது. இப்ப பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்க சொல்றாங்க, மலேசியால 12 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு தான் கார்டு சிஸ்டம் சொன்னாங்க. இப்போ அங்க கொண்டாந்துட்டாங்க. எல்லா நாட்டிலையும் பிள்ளைகளை தான் குறி வச்சு தாக்குறாங்க. அதுல ஜப்பான்ல இப்ப டிஃபால்ட்டாவே பிறக்கிற பிள்ளைகளுக்கு என்ன செய்யறாங்க, சிப்பு போடுறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்லுச்சு, எனக்கு அது வேண்டாம், என் பிள்ளைக்கு ஆசீர்வாதத்தை விட வேதம் ரொம்ப எனக்கு முக்கியம்னு சொன்னாங்க. அல்லேலூயா. இப்போ பிள்ளைகளுக்கு போட தொடங்கியாச்சு. கர்த்தர் சொன்னபடி சிறியோருக்கு இப்போ வலது கையிலும் நெத்தியிலும் முத்திரை போடுகிற காலம் வந்துவிட்டது. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, 17வது வசனத்துல வாசிக்கிறோம் இல்லையா, இது இல்லாமல் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது அப்படின்னு இருக்கு. ஹூஸ்டன்ல ஒருத்தர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இது நம்ம ஊர்ல, மன்னிக்கணும், நம்ம ஊர்லயும் பிள்ளைகளுக்கு இது போட சொல்லியிருக்கிறாங்க. இது டெல்லியில ஸ்கூல்ஸ்ல எல்லாத்துலயும் RFID டேகோட பிள்ளைகளுக்கு என்ன செய்யறாங்க, கார்டு சிஸ்டம் வந்துருச்சு. இப்பவே கார்டு சிஸ்டம் எல்லா இடத்துக்கும் கொண்டு வந்துட்டாங்க, தமிழ்நாட்டிலையும் கொண்டு வந்துட்டாங்க. எல்லா ஸ்கூல்ஸ்லயும் இப்போ RFID, அதாவது ரேடியோ ஃப்ரீக்வன்சியோட கார்டு, அதுல தான் அவங்க அட்டண்டன்ஸ் எடுக்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க. இந்த கார்டு தான் இப்ப என்னவா மாறப்போகுது, சிப்பாக மாறப்போகுது. இப்ப வெளிநாட்டுல சிப்பா மாறிடுச்சு, நம்ம நாட்டுல சிப்பா மாறப்போகுது. அதுக்கான டெக்னாலஜியும் இந்தியாவில் என்னவா இருக்குது? ரெடியாக இருக்கு. இப்ப நல்லா கவனிங்க, ஹூஸ்டன்ல தன்னுடைய பிள்ளையை கொண்டு போய் ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஸ்கூல்ல சேர்க்க போனார். போன உடனே அவங்க சொல்லிட்டாங்க, பிள்ளைக்கு சிப்பு போடுவோம்னு சொல்லிட்டாங்க. அந்த ஸ்கூல்ல சிப்பு போடணும் கம்பல்சரி. சொன்ன உடனே இவர் என்ன சொன்னாரு, நான் வெளிப்படுத்தின விசேஷம் படிக்கிறேன், the mark of the beast, நான் போட மாட்டேன் பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு சிப்பு போடக்கூடாதுன்னு சொன்னார். அப்ப அவங்க சொல்லிட்டாங்க, அப்படின்னா உங்க பிள்ளைக்கு இங்க என்ன கிடையாது, சீட்டு கிடையாது. இவர் கோர்ட்ல போய் கேஸ் போட்டார். கேஸ் போட்டு என் பிள்ளைய அந்த மாதிரி கம்பல் பண்றாங்க, சிப்பு போட சொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே கோர்ட்டுடைய தீர்ப்பு என்ன தெரியுமா? இதுல இந்த விஷயத்தில் உங்களுக்கோ உங்கள் மகளுக்கோ நாங்கள் உதவி செய்ய முடியாது, இது ஸ்கூலோடைய பாதுகாப்பு காரியம். ஒன்னு ஸ்கூல் சொல்ற மாதிரி பிள்ளைக்கு என்ன செய்யுங்க, சிப்பு போடுங்க, இல்லைன்னா வேற ஸ்கூல்ல கொண்டு போய் பிள்ளை என்ன செய்யுங்க, சேர்த்துங்கன்ட்டாங்க. ஆனா என்ன கொடுமைனா, அந்த ஹூஸ்டன்ல 112 ஸ்கூல்ல சிப்பு போட சொல்லியிருக்கிறாங்க. 1,00,000 பிள்ளைகளுக்கு சிப்பு போட சொல்றாங்க. வேதம் சொன்னபடி சிறியோருக்கு சிப்பு போட தொடங்கியாகி விட்டது. ஐரோப்பியன் யூனியன்லையும் அமெரிக்காவிலையும் ஜப்பான்லையும் ஏன் இந்தியாவிலையும் ஆரம்பிக்க போறாங்க. சிப்பு ரெடியாக இருக்கிறது. இது இல்லாமல் உங்கள் பிள்ளைக்கு படிப்பு இப்போ கிடைக்கவே கிடைக்காது. அடுத்த இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிட்டா சிப்பு இருந்தாதான் உங்க பிள்ளைக்கு என்ன கிடைக்கும், படிப்பு கிடைக்கும், அட்மிஷன் கிடைக்கும். அப்போ நம்ம பிள்ளையோட எதிர்காலம் எங்க இருக்கு? நம்ம பிள்ளை நல்லா வாழ்க்கையில வரணும், என்ன வேணும்? படிப்பு வேணும். அப்படித்தானே? ஆமா தானே? யார் சொன்னா? அதுக்கு தான் அந்த கேள்வியே கேட்டேன்.